அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போகிறது வீட்டு வாசலில் இதை மட்டும் செய்து விடாதீர்கள், மிகப்பெரிய கஷ்டம் ஏற்படும். வீட்டு வாசல்ல கால் நீட்டவோ அல்லது வடக்குல தலை வைத்து படுக்கவோ கூடாது அப்படின்ற பழக்க வழக்கங்கள் சம்பிரதாயங்கள் பின்பற்றிட்டு வர்றது. ஆனா இதற்கான உண்மை பொருள் அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு தெரியாது. வடக்குல தலை வைத்து படுக்கக்கூடாது ஏன்னு சொல்றாங்கன்னா, பூமி இரண்டு துருவங்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் வட துருவம். இது வந்து பாத்தீங்கன்னா நேர் மின்னோட்டம் கொண்டதா இருக்கும். தென் துருவம் அதாவது தெற்கு பகுதி, இது வந்து எதிர் மின்னோட்டம் கொண்டதா இருக்கும். இந்த மின்னோட்டங்கள் வடக்குல இருந்து தெற்குக்கும் தெற்குல இருந்து வடக்குக்கும் செல்றது போல மனிதனோட தலை நேர் மின்னோட்டம் கொண்டதா இருக்கும், கால் எதிர் மின்னோட்டம் கொண்டதா இருக்கும். நம்ம தெற்கு பக்கம் தலை வைத்து வடக்கு பக்கம் கால் நீட்டி படுக்கும்போது பூமியோட நேர் மின்னோட்டம் மனிதனோட எதிர் மின்னோட்டத்தோட இருக்கும். காந்தத்தோட இயல்புப்படி மின்னோட்டம் சீரா இருப்பதால உடல் ஆரோக்கியமா இருக்கும். அதுவே முறையை மாற்றி நம்ம செய்யும்போது நம்மளோட உடம்புல பல உபாதைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனாலதான் வடக்குல தலை வைத்து படுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வாசல்ல கால் நீட்டக்கூடாது. ஏன்னா வீட்டு வாசல் அப்படிங்கிறது மிகவும் புனிதமான ஒன்று. அதனால தான் வீட்டு வாசல்ல கோலம் போட்டு மாவிலை கட்டி புனிதப்படுத்துறோம். வீட்டு வாசலை அசுத்தமாகவும் கவனிப்பாரற்று இருக்கும்னா வீட்டோட மகிழ்ச்சியும் மங்களத்தையும் தரவல்ல ஸ்ரீதேவி நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க. வீடும் அதன் வாசலும் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கணும். அப்போதுதான் நம்ம வீட்டுக்கு ஸ்ரீதேவி குடி வருவாங்க. அதனால தான் நம்மளோட வீட்டுக்குள்ள ஸ்ரீதேவி வரும் வாசலை நோக்கி கால்கள் நீட்டி அது ஸ்ரீதேவியை விரும்பவில்லை அப்படிங்கிற பொருள் படுற மாதிரி இருக்கும். அதனால வீட்டு வாசல்ல கால் நீட்டி அமரக்கூடாது. நம்மளோட முன்னோர்கள் எந்த ஒரு விஷயம் சொன்னாலுமே அந்த விஷயத்துக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதனால அவங்க சொன்ன விஷயங்கள் நேரடியான விளக்கம் நமக்கு அவங்க கொடுக்காட்டியுமே அந்த காரணங்கள் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அவங்க சொன்னதை நம்ம கடைபிடிக்கிறது நமக்கு மிகவும் நன்மை தர மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.